எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Sambo செந்திலை பற்றி தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்து இதுவரை யாருக்கும் அறிமுகம் இல்லாமல் அவர் புகைப்படம் கூட யாருக்கும் தெரியாது. சம்பவத்தை சரியாக செய்வார் என்பதால் அவர் சம்பவம் செந்தில் என்று அழைக்கப்படுகிறார். மலர்கொடி வந்து தோட்டம் சேகருடைய மூன்றாவது மனைவி. தன் கணவரை கொன்ற மயிலை சிவகுமார் ஆம்ஸ்ட்ராங்க்கு நண்பர் என்று மலர்கொடிக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப சம்போ சேகருக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பகை இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த கூட்டத்திலெல்லாம் வந்து இந்த அசைன்மெண்ட் போயிடுச்சுன்னா அவங்க அந்த ஸ்டைலில் இதை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருவாங்க. தீபக் ராஜனுடைய கொலையில் தொடர்புடைய நவீன் ஜேக்கப், லெப்ட் முருகன், திண்டுக்கல் பாண்டி இவர்களுக்கெல்லாம் தொடர்புடைய ஒரே நபர் sambo senthil. இதுல அஞ்சலை பாத்தீங்கன்னா இந்த 7 பேர் 8 பேர் சரண்டர் ஆனாங்க பாத்தீங்களா, கிரிக்கெட்டுக்கு டீம் ரெடி பண்ற மாதிரி ஏற்கனவே பல கொலைகளை செஞ்சுட்டு தப்பிச்சுட்டு அந்த கேஸுக்கு போயிட்டு சக்சஸ்ஃபுல்லா வெளியே வந்தவங்க யாரு? அவங்க தான் வந்து ஆல் டீமுக்கு ஆல் செலக்ட் பண்றாங்க. இதுக்கு பணம் யார் கொடுக்கறது அப்படின்னு அஞ்சலை வந்து ஒரு கந்து வட்டி கொண்டு பணம் நிறைய வச்சிருக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்றாங்க. 10 லட்ச ரூபாய் தன் கணவரை கொன்றவனை பழித்தீர்ப்பதற்காக அவர் கொலை செய்தார் என்பது சரிதான். மலர்கொடி 50 லட்ச ரூபாயை இவர்கள் கொடுத்தது எப்படி?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஏரோ ரூட்ஸ் அஜித்.
போலீசார் வந்து விசாரிக்கும் போது அருள் அப்படிங்கிற ஒருத்தரோட அக்கௌண்ட்ல வந்து 50 லட்ச ரூபா வந்து கிரெடிட் ஆகுது. யாருன்னு பார்த்தா அந்த மலர்கொடி அப்படிங்கிறவங்க உள்ள வராங்க சார். ஸோ இப்போ அந்த மலர்கொடின்றவங்க யாரு? இப்போ அஞ்சலைக்கு ஒரு ஸ்டோரி இருக்கா, அப்போ மலர்கொடிக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும்ல சார், அவங்க யாரு?
மலர்கொடி வந்து தோட்டம் சேகருடைய மூன்றாவது மனைவி.
யாருமே இந்த ஒண்ணுல வரமாட்டாங்களா சார்?
அதாவது தோட்டம் சேகர் என்கின்ற சேகர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேண்ட் ஏரியாவில் ஜாம் பஜார் பகுதியில் அசைக்க முடியாத மிகப்பெரிய ரவுடி. அவர் வந்து வீரமணி அண்ட் கோவுக்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு அவர் தோட்டம் சேகர் வர்றாரு. அவர் வந்து அதிமுகவில் திருவல்லிக்கேணி பகுதியுடைய இணை செயலாளராக இருக்கார். இணை செயலாளராக இருக்கார். மயிலை சிவகுமார் ஒருத்தர் இருக்கார். மயிலை சிவகுமார் ஒருத்தர் இருக்காரு. மயிலை சிவகுமாரும் அந்த ஏரியாவுடைய ரவுடியாக வளம் வர்றாரு. மயிலை சிவகுமாருக்கும் தோட்டம் சேகருக்கும் சண்டை வந்துடுது. அப்போ மயிலை சிவகுமார் வந்து தோட்டம் சேகரை கொலை பண்ணிடுறாரு. அப்போ தோட்டம் மயிலை சிவகுமார் வந்து யாருன்னா ஆம்ஸ்ட்ராங்க்கு ஓரளவு அறிமுகம். ஏன்னா இப்போ இந்த பகுதியிலேருந்து நீங்கள் வட சென்னையில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் வாங்க, தென் சென்னையில் ஏதாவதுன்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு நட்பு வட்டாரத்தில் மயிலை சிவகுமார் ஆம்ஸ்ட்ராங்க்கு நண்பர் என்று மலர்கொடிக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ தன் கணவரை கொன்ற இப்போ armstrong இப்போ தம்பிக்கு ஒரு நோக்கம், பொன்னைப்பாளுக்கு ஒரு நோக்கம், அஞ்சலிக்கு ஒரு நோக்கம், இப்போ மலர்கொடிக்கும் வந்து தன் கணவரை கொலை செய்த ஸோ நோக்கங்கள் பார்த்தீங்கன்னா தன் கணவரை கொலை செய்த சிவகுமார் என்பவரோடு இவர் தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிறது அவங்களுக்கு நோக்கம். அப்போ இவங்க ஒரு நேர்கோட்டில் வந்துடுறாங்க. நேர்கோட்டில் வரும்பொழுது இந்த அருள் இருக்கார, அருள் வந்து யாருடைய புன்னைப்பாளுடைய மைத்துனர். அவர் திருநின்ற ஊர்லேருந்து திருவள்ளூரில் போய் இப்போ தான் லா முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணாலும் இவர் மச்சானுடைய, என்னுடைய அண்ணனை கொண்டுட்டாங்க எங்கள் மச்சான். இந்த அருள் இருக்கிறாரே, அருள் வந்து மலர்கொடிக்கு நண்பர். அருள் வந்து மலர்கொடிக்கு நண்பர். எப்படி நண்பர்? அவங்களாம் பிஎல் படிக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர். என்னங்க, அதனால திருவள்ளூரில் அவங்க என்ன செய்கிறாங்க, சதீஷ் அப்படிங்கிற அந்த அவர் அருளுடைய நண்பர் சதீஷும் மலர்கொடியும் இவங்கெல்லாம் வந்து ஒரு சர்க்கிள்ல இருந்து ஒரே நோக்கத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அப்போ ஹரிகரன் எப்படி உள்ளே வரான் அப்படின்னா, ஹரிகரன் வந்து மலர்கொடியுடைய அசிஸ்டன்ட் அல்லது ஜூனியர் லாயர், இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி பெண் தாதாக்களாக வலம் வருபவர்கள் தனக்கு கீழே ஒரு ஜூனியரை வைத்துக் கொள்வதும், இல்லைன்னா தான் ஒரு தமக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு தாதாவை வைத்துக் கொள்வதும்.
ஆனா சார், நான் நியூஸ்ல பார்க்கும்போதும் ஒரு சில இது பார்க்கும்போது என்னன்னா, மலர்கொடியோட கணவரை கொன்னவங்களை வந்து மலர்கொடியோட 2 பசங்க வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. அவங்கள வந்து போலீஸ் வந்து புடிச்சிட்டு போனதுக்கான ஒரு இது.
அது அப்படி நம்ம போனால் நம்ம மலர்கொடியை பற்றியே பேச வேண்டியிருக்கும். நம்ம armstrong கொலை பற்றி பேசுறதுனால மலர்கொடியுடைய ரோலை என்ன நோக்கம் அப்படிங்கிறதோட நம்ம இந்த பக்கம் வரலைன்னா மலர்கொடி எபிசோடு போய் வீரமணிகிட்ட போய் முடியும்.
ஓ, அது ரொம்ப பெருசா சார்?
அது ரொம்ப பெருசு. மலர்கொடி, சிவகுமார், வீரமணி, என்னங்க வீரமணினா குயில்குப்பம் வீரமணி, அவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுங்கிறது வந்து அது மிகப்பெரிய எபிசோட். நம்ம வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய எபிசோடில் மலர்கொடி எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தா சிவகுமாருடைய நண்பராக இருக்கிறாரு. தன்னுடைய தோட்டம் சேகரை கொலை சேர்ந்த சிவகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு அவர் ஆக புன்னைப்பாலுவுக்கும் அருளுக்கும், அருள் வந்து புன்னைப்பாலுடைய மைத்தினார். ஆக அஞ்சலை தன் கணவரை கொன்றவர், இவர் மலர்கொடி தன் கணவரை கொன்ற கூட்டத்துக்கு நண்பர். இப்படி இவங்க 4 பேரும் ஒரு நேர்கோட்டில் இவங்களுக்கெல்லாம் நோக்கம் ஒரே நோக்கமாக வந்தது. That is common intention அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதை தான் வந்து 34 IPC அப்படிங்கிற செக்ஷனில் இவங்களுக்கெல்லாம் ஒரே நோக்கம் இருந்தது அப்படின்னு மெயின் நோக்கம் வந்து 4 பேருக்கு இருந்ததை காவல்துறை சிறப்பாக விசாரித்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு ஹரிகரன் உதவியாளராக இருக்கார். இதில் அஞ்சலை பார்த்தீங்கன்னா இந்த ஹரிகரன் இல்லாமல் இந்த 7 பேர் 8 பேர் சரண்டர் ஆனாங்க பார்த்தீங்களா. யார் யாரெல்லாம் வந்து இந்த டீமுக்கு கபடிக்கு டீமு, கிரிக்கெட்டுக்கு டீம் ரெடி பண்ணுற மாதிரி ஏற்கனவே பல கொலைகளை செஞ்சுட்டு தப்பிச்சுட்டு அந்த கேஸுக்கு போயிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே வந்தவங்க யார் அப்படின்னு தான் அவங்கள வந்து யார் அவங்க தான் வந்து ஆள் டீமுக்கு ஆள் செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி செலக்ட் பண்ணது தான் வந்து உங்களுக்கு சந்தோஷ், திருமலை, மணிவண்ணன், செல்வராஜ், ராமு, இன்னும் சரண்டர், இன்னும் கைது செய்யப்பட்டிருக்கிற மற்ற 3 பேர். இந்த நேரத்தில் தான் வந்து இந்த பொன்னைப்பாலு, அஞ்சலை, மலர்கொடி இவங்களுடைய திட்டம் எல்லாம் ஒரே அருள், இவங்க 4 பேருக்கும் திட்டம் ஒரே நேர்கோட்டில் வந்ததுக்கப்புறம் இவங்க என்ன செய்கிறாங்க, திருமலை, மணிவண்ணன், செல்வராஜ், ராமு, திருவேங்கடம் போன்றவர்களை வந்து அவங்களுக்கு உதவியாளரை என்கேஜ் பண்ணுறாங்க. இது பார்ட் 2. இவங்க வந்து common intention, then engaging the team, அப்புறம் assisting the team, assisting money. அப்புறம் மணிக்கு வந்துடலாம். இதுக்கு பணம் யார் கொடுக்குறது அப்படின்னு அஞ்சலை வந்து ஒரு கந்து வட்டி கொண்டு பணம் நிறையா வச்சுருக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. ரைட். 10 லட்ச ரூபாய் தன் கணவரை கொன்றவனை பழித்திருப்பதற்காக அவர் கொலை செய்தார் என்பது சரிதான். அல்லது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அல்லது செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் மலர்கொடி 50 லட்ச ரூபாயை இவர்கள் கொடுத்தது எப்படி? அவ்வளோ பெரிய இன்டென்ஷன். 50 லட்ச ரூபாயை செலவு பண்ண, 50 லட்ச ரூபாய் மட்டும்தான் பேசப்பட்டதா, இல்லை அதற்கு மேலும் பேசப்பட்டதா? அந்த 50 லட்ச ரூபாய் மலர்கொடி எங்கிருந்து வந்தது? சரி, இந்த டீமில் 15 பேரையும் வந்து என்கேஜ் பண்ணும்போது மறுபடியும் வந்து திருமாவளவன் அவங்கள இங்கே எந்த இடத்துல வர்றாங்கன்னா, அந்த தென் மாவட்டத்து கொலையோடு தொடர்புடைய மோட சாப்பிராண்டி இங்கே எப்படி வருகிறது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கண்களும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. என்னவென்றால், அந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற தீபக் ராஜனுடைய கொலையும் ராமர் பாண்டிய கொலையும் எப்படி செய்யப்படுதோ அதே போல தான் வந்து armstrong கொலையும் நடந்திருக்கிறது. அப்போ ஒரே வந்து சிமிலர் ஏஜென்சி. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, தென் மாவட்டங்களில் சிறப்பாக கொலை செய்த டீமை ஆப்ரேட் பண்ணது யார், அவர்கிட்ட நம்ம வந்து போனால் தான் கரெக்டாக ஆப்ரேட் பண்ணுவார் அப்படின்னு அவங்களுக்குள்ள வந்து முடிவெடுக்கிறார்கள். அப்போ தான் வந்து அவர் அவங்கள யாரை சந்தித்த உயர் நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்து இதுவரை யாருக்கும் அறிமுகம் இல்லாமல் அவர் புகைப்படம் கூட யாருக்கும் தெரியாது. சம்போ செந்திலை நாடி இருக்கிறார்கள் அப்படின்னா sambo senthil பணம் கொடுப்பவரா பணம் வாங்குகிறவரா? தொடரும்.
சார், யார் இந்த sambo senthil சார்?
சம்போ செந்திலை பற்றிய தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை சரியாக செய்வார் என்பதால் அவர் சம்பவம் செந்தில் என்று அழைக்கப்படுகிறார். தீபக் ராஜனுடைய கொலையில் தொடர்புடைய நவீன் ஜேக்கப், லெப்ட் முருகன், திண்டுக்கல் பாண்டி இவர்களுக்கெல்லாம் தொடர்புடைய ஒரே நபர் அல்லது 2 நபர், 3 நபரில் ஒரு நபர் sambo senthil என்று சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்திலெல்லாம் வந்து இந்த அசைன்மெண்ட் போயிடுச்சுன்னா அவங்க அந்த ஸ்டைலில் இதை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்போ சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் எந்த ஒரு
நேரடி பகை இல்லை. அங்கதான் கூலிப்படை அப்படிங்கிற ஒன்றே வருது. சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் பகை இருக்கிறதா என்றால் இல்லை.
அப்போ சம்போ சங்கருக்கும் தென் மாவட்டத்தினுடைய மோட சாப்பிட்றதுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்றால் காவல்துறை நாளை சொல்லும்.
ஏன்னா இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணதுலயே வந்து சம்போ செந்தில தான் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அனைத்து காவல் படையும் போய்கிட்டே இருக்கு. இப்ப எல்லாருக்கும்
இல்லை, அந்த ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன், அந்த ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷனில் தான் நவீன், ஜேக்கப், திண்டுக்கல் பாண்டி, லெஃப்ட் முருகன் இவங்கெல்லாம் வந்து பாவம் சோத்துக்கு இல்லாமல் கூலிக்கு போகிறவங்க.
ஏன்னா armstrong கொலையில வந்து வெடிகுண்டு இருக்குன்ற ஒரு செய்தி ஒன்று வருது.
இந்த தமிழக முதல்வர் எடுத்த நடவடிக்கையில் அவர் போட்ட கூட்டத்திலேயே சிறப்பான கூட்டம் எது என்றால் திரு டேவிட்சன் தேவ ஆசீர்வாதத்தை சட்டம். இப்போ பெரும் குழப்பம் வருது. டிஜிபி இருக்கிறாரு, ஏடிஜிபி லாண்டார் இருக்காரு, கமிஷனர் இருக்காரு, எல்லாம் அழகாத்தான் இருக்கிறாங்க. ஆனால் வேலை நடக்கலையே அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தில் முதலமைச்சர் ஏற்பட்ட குழப்பத்தில் முதலமைச்சர் வந்து கூட்டிகிட்டு வந்து யோசித்து பல நேரங்கள் முதலமைச்சருக்கு சரியான யோசனை சொல்லாமே நிறைய நண்பர்கள் tell your friend I tell you what you சொல்லுவாங்களா, அது மாதிரி பல நேரங்கள் முதல்வருக்கு அப்டேட் பண்ணாமே இருந்தவங்க அந்த கூட்டத்தில் மட்டும் கரெக்டான அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவர் என்ன செய்கிறாரு, சென்னையில் இருக்கிற ரவுடி மொழி, ஏன்னா அவர் அருண் வந்து கன்னியாகுமரியில் வந்து ஏஎஸ்பியாக பணியாற்றி சிபிசிஐடியில் சென்னையிலேருந்து ரூட் முழுவதும் புரிஞ்சுக்கிட்டு அண்ணா நகர் டிசியாக வந்து வடசென்னை அடிஷனல் கமிஷனாக வந்து டிராஃபிக் பார்த்து திருச்சி அமைதிப்படுத்தி ஸ்ரீபெரும்புதூர் அப்படியெல்லாம் பிடிச்சி வந்தவர். இவரை போட்டால் ரவுடிகள் லாங்குவேஜ் இவருக்கு புரியும் அப்படின்னு ஸ்டாலின் தான் முதல்ல நினச்சார். நினச்சி அவரை போட்டார், அது நடக்குது. அதே மாதிரி தான் தென் மாவட்டங்கள்லேருந்து திருப்பாச்சியிலேருந்து அருவா வருது, திண்டுக்கல்லேருந்து வெடிகுண்டு வருது, திருநெல்வேலியிலேருந்து கை துப்பாக்கி வருது, என்ன இந்த மாதிரியெல்லாம் வருது. இதெல்லாம் இந்த லாங்குவேஜில் யாருக்கு புரியும்னு பார்க்கும்போது அவருக்கு கிடைச்ச விடை தான் வந்து டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம். அவருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து மதுரையில் ஒர்க் பண்ணி இந்த நீரோட்டமெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சவர். எனவே இவர் வந்து தாதாக்குடைய லிஸ்ட்டை எடுத்து கொடுத்துட்டாரு. அவர் வந்து என்ன செய்வார், இந்த ஆயுதங்களும் இந்த கூலி கொலைப்படையும் எப்படி இவங்க ரெண்டு பேரும் கனெக்ட் ஆனதுன்னு சொல்கிறாரு. ஆக இந்த ரெண்டு பேருடைய ஜாயிண்ட் டீம் ஆஃப் ஒர்க்கு பார்த்தீங்களா, தமிழக மக்களுடைய அந்த அறிவு பசிக்கு இன்னும் ஓரிரு நாட்கள் விடையை கொடுத்து விடுவார்கள். எனவே தமிழக மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் வெகு தூரம் இல்லை என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓகே ஓகே சார். அப்ப இதுக்கப்புறம் இந்த கேஸ் எதை நோக்கி போகும்? இது வந்து முடிஞ்சிருமா இல்ல இதுக்கப்புறம் தொடருமா சார்?
இதில் எனக்கு எதை நோக்கி போகும்னா, இப்போ இதில் வந்து தீர்க்க அவிழ்க்கப்படாத மகிழ்ச்சி முடிச்சு யார் அந்த ஃபினான்சியர், அவிழ்க்கப்படாத முடிச்சு, அவிழ்க்கப்பட வேண்டிய முடிச்சு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், யார் அந்த ஃபினான்சியர்? அந்த 50 லட்சம் தானா அல்லது 50 லட்சத்துக்கு மேல் பேசப்பட்டதா? ஆஃப்டர் ஆல் அவ்வளோ பெரிய ஆம்ஸ்ட்ராங்க்கு வெறும் 50 லட்சம் தான் பேசப்பட்டதா அல்லது எவ்வளோ பேசப்பட்டது? 50 லட்சத்தை தான் அஞ்சலை மலர்கொடி கொடுத்திருக்கிறாரா? அவர் அதற்காக வாங்கிய தொகை எவ்வளவு?
சார் இன்னொன்னு பார்க்கலாம் சார், இது வந்து வெறும் வளர்க்கொடி அஞ்சலை மட்டும்தானா இல்ல இன்னும் ஆட்கள் இருக்காங்களா உள்ள அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு
இல்லை, மலர்கொடியுடைய கணவனுக்கும் கணவன் இழந்ததுக்கும், அஞ்சலியுடைய கணவன் இழந்ததுக்கும், புன்னைப்பாளுடைய அண்ணன் இழந்ததுக்கும், அவருக்கு மைத்துனர் தான் அருள் என்பதற்கும் ஒரு இன்டர்லிங்க் இருக்கிறதா இல்லையா? ஒரு நீரோட்டம் இருக்குதா இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட வந்து நோக்கம் அப்படிங்கிறது வந்து அவங்களது, எக்ஸிக்யூஷனுங்கிறது வேற ஒரு ஆளுது, ஃபினான்சியருங்கிறது 3 பார்ட்ஸ் தான். இல்லை, ஃபினான்சியருக்கு என்ன நோக்கம்? ஃபினான்சியருக்கு என்ன நோக்கம்? உத்தரவு வேலூர்லேருந்து வந்திருக்குது. வேலூர்லேருந்து மட்டும்தான் உத்தரவு வந்ததா? ஒரு வேலூர் உத்தரவு தானா? இல்லை வந்து ஆருத்ரா உத்தரவும் இருக்கிறதா?
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.